ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த நாள்லேருந்தே எங்களுக்கு கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிட்ருக்க ஐயா. எந்த சூழ்நிலையாவது பிரச்சனை வந்தது வந்தபடியே இருக்குது. நான் எப்படி இப்போ நான் வாழ்க்கையை நடத்துவது என்று தான் தெரியணும். என்னங்க குரு ஏழில் வந்துடுச்சு ஒன்றுங்கன்னு எந்த அதாவது பாதகாதிபதி ஐயா, நீங்கள் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுடைய மன அழுத்தம் முதல்ல குறைய போகுது. கொஞ்சம் மறைஞ்சு வாழக்கூடிய காலத்தையும் கொடுத்துருக்காரு ஐயா. சில காலங்கள் மட்டும்தான் மறைஞ்சு இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆரம்பத்தில் சற்று மறைவுத்தன்மையாக தான் காணப்படும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்வில் கிடைக்கப் போகிறது ஐயா. தனவரவு பெருகி வரப்போகுது. இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு அனைத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்க தான் போகிறீங்க நீங்கள். துளாராசிக்காரங்க இனிமேல் கவலை கொள்ள தேவையில்லை என்பதை நீங்கள் எடுத்துக்க. இந்த வீடியோஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே டிப்ரெஷனில் எப்படி வாழலாம் வானான்னு என்ன தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம தலையிட்டுட்டோமே, எதுக்கெல்லாம் சபதம் செய்யணுமோ அந்த சபதத்தெல்லாம் நாம் எடுத்துட்டோமே, கூட பிறந்தவங்க மொத்த பேருமே நம்மளுக்கு பகையாளியாகவே மாறிட்டாங்களே, ஒருவர் கூட நட்பாக காணப்படவில்லையே நினைக்காதீங்க. நல்லதே நடக்கிறதுக்காக தான் இந்த சின்ன சின்ன துன்பங்கள். இரும்பு அடித்து அடிக்க தான் அதெல்லாம் மாறுமா, மெருகேறது இல்லவா? சுட சுட தான் அந்த இரும்பை வந்து தட்டி நீட்ட முடியுமா? துளாராசிகார் இரும்பை விட கனமான நெஞ்ச உடையவர் அல்லவா? கடினமான நெஞ்சு உங்களுக்கு, எதையும் தாங்கக்கூடிய தன்மை இறைவன் கொடுத்துருக்கான் உங்களுக்கு. இந்த காலம் இனிமையான காலம் என்று தான் எடுத்துக்கணும். எட்டில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி, பாதகஸ்தானத்தில் அமர்வது பெரிய புண்ணியம் என்று தான் எடுத்துக்கங்க. மெயினான சொல்லலாம், வரவும் செலவும் சேர்ந்தார் போல தான் காணப்படும். அதையும் சொல்லி போகிறோம். ஏன் அப்புறம் ஐயா பரவாயில்ல நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு செலவீனம் கண்டிப்பாக கடன்களை அடைக்கக்கூடிய தன்மையும் நம்மளுக்கு. மனுஷன் நிம்மதியாக வாழ்ந்தாவே போதாதா சாமி? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய பார்வை ரிஷபராசியில், அதாவது மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயர்ந்துட்டார். இடம் பெயர்ந்தும் நம்மளுக்கு ஓராண்டு காலம் நல்லது ஒரு நிகழ்வு. எல்லா கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அழுத்தினா புதுசாக ஒரு லோனை போட்டு சுத்தமாக யாருக்கும் பதில் சொல்லாமல் ஒரு லோனுக்கு நாம் பதில் சொல்லி நிம்மதியாக வாழ போகிறோம். தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் வந்து கொண்டு தான் இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக காணப்படும் சாமி. பொருளாதாரத்தில் முன் பின்தங்கி போன அனைவருக்கும் சொல்கிறேன், தயவு செய்து நல்லது ஒரு காலம் நம்மளுக்கு வந்துடுச்சுன்னு நீங்கள் நினைங்க. திடீர் திருமண ஏற்பாடு நடக்கக்கூடிய காலமாக அமையுது சாமி. திடீர் திருமணம், உண்மையாக சொல்கிறேன், திடீர் திருமண ஏற்பாடு கண்டிப்பாக அமையும். துளாராசி பொறுத்த வரைக்கும் திடீர் அதாவது அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். அதாவது துளாராசியே அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி அல்லவா? ஏழு என்பது வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்கிறோமில்ல, அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல எட்டில் மறைவில் அமர்ந்திருந்தாலும் அவருடைய பார்வைக்கு பதிவும் பலாபலன் கண்டிப்பாக உண்டு.
அவர் ஐந்தாம் பார்வையாக நமது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதுவரையும் தூக்கம் இல்லாமல் இருந்து வந்த துளாராசிகாரெலாம் நிம்மதியான உறக்கத்தை பெறப்போகிறீர்கள். கடன் பிரச்சனை தீர்த்து சாமி நம்மளுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குதுடா. அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய திருமணம் தடை என்று சொல்லக்கூடிய, அதனால தான் சொன்னேன் திடீர் திருமணம் என்று தான் சொன்னேன். இதெல்லாம் வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு திருமண வயது விட்டு நீங்கள் திருமணம் ஆகாதவங்களாம் கேட்காதீங்க. அந்த வயது அந்த காலம் வரணும் தசாபுத்தியில். அந்த காலம் வரும்போது ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கும் போது நம்மளுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பார் குரு பகவான். இரண்டாம் இடத்தை பார்வைப்படும் பொழுது நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். திருமண ஏற்பாடுகள் கூடி வர காலமாக அமையும். நல்ல நட்புகள் சேரும் வண்ணம் காணப்படும் சுவாமி. என்னென்னா கொஞ்சம் தனிமையாக வாடக்கூடிய காலமாகவே இருக்கும். மனம் மட்டும் கொஞ்சம் இறுக்கமாகவே இருக்கும். ஏதோ ஒரு குற்றம் செய்து விட்டோமோ என்ற எண்ணத்தில் மட்டும் நம்மளுக்கு தோன்று கொண்டே இருக்கும். நம்மளுக்கு மரணமாக எதனா ஏற்பட்டுடுமான்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன பயம்லாம் ஏற்படும். அதெல்லாம் எதுவும் கிடையாது. சின்னதாக ஒரு பயம் நம்மளுக்கு அச்சம் உறுத்தி கொண்டே இருக்கும். நம்மளுக்கு எதனா இதய பிரச்சனை வந்துடுமோ, இதயம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எதனா வருமோ. இந்த எட்டு என்பது மறைவு ஸ்தானம் அல்லவா? இந்த உபாதைகள், வயிற்று உபாதைகள் என்று சொல்லக்கூடிய நம்ம கழிவறை சொல்கிறோம் இல்லை, கழிவு பாதையில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல கழிவு என்று சொல்லக்கூடிய இடத்துல சின்ன சின்ன கட்டிகள் வரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அதனால் உபாதைகள், வயிறுற்று உபாதைகள் மட்டும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல ஆக்டிவேட்டாக ஆக போகிறீங்க. நீங்கள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு தான் வரப்போகிறீங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். மனிதன் போட்டியாளராக இருக்க பெற்றால் சங்கடங்கள் இருக்க தான் செய்யும் சாமி. நான் இல்லைன்னே சொல்லலை. சங்கடங்களை உடைக்கணும் சாமி. அதை உடைச்சிட்டு வந்தால் தான் பெரிய மேனேஜ்மெண்ட். இருந்தாலும் குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவின் பார்வை பதிதல்லவா? நல்ல ஒரு பார்வை. அந்த பார்வை நேரடியாக கிடைக்கும் போது உங்களுக்கு செல்வங்கள் பெருகக்கூடிய காலம், கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கி வெளியே வரக்கூடிய காலம், துன்பத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காலம், நம் பிள்ளைகளுக்காக திருமணம் ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலம், அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய காலம்லாம் வருது சாமி. துளாராசி நிம்மதி என்ற வாழ்க்கை இந்த இரண்டு எட்டாம் இடத்தில் சென்றாலும் உங்களுக்கு நிம்மதி பிறக்கப் போகிறது. உங்களுக்கு ஆப்போசிட் அல்லவா அவர் குரு பகவான் பாதகாதிபதி அல்லவா உங்களுக்கு? சுக்கிரனுக்கு ஆப்போசிட் அல்லவா அவர்? அந்த குரு அசுரகுரு, இவர் தேவகுரு அல்லவா? அவர் வீட்டில் அமர்ந்திருந்து கொடுப்ப கொடுக்க வேண்டிய பலன் அந்த வீட்டை கொடுப்ப கண்டிப்பாக கொடுப்பார். நல்லதுதான் கொடுக்க போகிறார் உங்களுக்கு. சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்து சுக்கிரன் வீட்டுக்கு நம்மளுக்கு நல்லா அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். நல்லா சொல்லுவாங்களா, பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. தனக்காரகன் அல்லவா? தனம் சம்பந்தப்பட்டவை அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. உறவுகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. பிள்ளைகள் பெறாதவர்கள், அதாவது சந்தான பாக்கியம், இதெல்லாம் சில நிறைய விஷயங்கள்லாம் இங்கே சாமி. எட்டிலே அமர்ந்திருந்து ரெண்டாம் இடத்தை நேரடி பார்வை பார்க்கும்போது சந்தான பாக்கியம் கிட்டும், கண்டிப்பாக கிட்டும்.
ஒரு அந்த இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முறை நம்மளுக்கு நல்லது ஒரு காலம் வந்து விட்டது என்று தான் எடுத்துக்கணும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி என்ன சாமி எல்லாரும் பாசிட்டிவ் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஒருத்தர் கூட எங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உண்மையாக சொல்கிறேன், துளாராசிங்க இனிமேல் நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக விடுங்க. உடல் உழைப்பை கொடுங்கள். இந்த எக்ஸசைஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துனே இருங்க. உடல் உழைப்பு, நீர் வேர்வை வரணும் வெளியே. உப்புக்களை உப்பு மட்டும் குறைச்சிக்க சாமி. காரம், உப்பு, புளிப்பு இவைகள் அனைத்தும் இந்த பகவான் எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல வரும்பொழுதெல்லாம் லௌகிக வாழ்க்கை என்று சொல்கிறோம் பார்த்தீங்க, எக்ஸ்ட்ரா பெட்டிங் உணவுலாம் குறைச்சிக்கின்னு திடமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதாவது தாவர உணவு என்று சொல்லக்கூடிய சைவ உணவுகளை மேற்கொண்டால் இந்த நேரத்தில் மிகவும் நன்றாக உடல் உபாதைகள் எதுவும் வந்து நம்மளை தொந்தரவு செய்யாது. இன்றைக்கிலேருந்து அதை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பு. இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். பிரதோஷ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பினை தரும். துளாராசிங்க பிரதோஷ வழிபாடை மேற்கொண்டால் நிம்ம இந்த எட்டாம் இடத்தில் துன்பம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அதுவே பாக்கியமாக மாறக்கூடிய காலமாக அமையும். ஐயா, இது வரைக்கும் இல்லை, வீடு இல்லாதவங்களுக்கு இது ஒரு அஷ்டம ச குருவின் மூலியமாக பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நம்மளுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது சாமி, கண்டிப்பாக கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு இருங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு இடமாவது நாம் ஒரு கால் கிரவுண்டாவது வாங்குவோம். இல்லை நிம்மதி இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் இடம்பெயரக்கூடிய இடத்துக்கு நாம் செல்வோம். என்னால் இங்கேருந்து துன்பத்தில் வாழ முடியல சாமி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அந்த இடத்த விட்டு நாம் மலையேறும். இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக காணப்படும். உண்மையாக சொல்கிறேன், இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். இந்த முறை துளாராசிக்காரர்களுக்கு ஒரு இடப்பெயர்ச்சி. நான் இந்த வேலையில் செய்கிறத விட நான் விட்டுட்டு வெளியே கூட எங்கன்னா போயிடலாமா நிம்மதியாக. கொஞ்ச நாள் ஒரு ஓரிரு மாதங்கள் மற்றும் சஞ்சலங்கள் லைட்டாக இருக்கும் சாமி, மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல தனவரவு தரக்கூடிய பாக்கியத்தை இறைவனே உங்களுக்கு கொடுக்க போகிறார். போங்க, பொருளாதாரம் இருந்தாவே போதும் எங்களை. பொருளாதார முன்னேற்றம் காணக்கூடிய காலம் வந்துடுச்சு சாமி, பயப்பட தேவையில்லை. துளாராசிக்கார் இனிமேல் கவலை கொள்ள தேவையில்லை என்று தான் எடுத்துக்குவேன். என்னங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம், நம்ம என்ன துன்பத்து போகிறோம். இடம், வண்டி, வாகனம், ட்ராவல்ஸ் எதனா வச்சுட்டு இருக்கவங்க, ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, காவல்துறை டிபார்ட்மெண்ட்டு, எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணாமல் நிற்கிறவங்க, நம்மளுக்கு ரிசல்ட்டு வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் துளாராசிக்கார் மட்டும் காவல்துறை சம்ம அவங்களுக்கு அந்த டியூட்டி வந்து சிறப்பாக இருக்கும். போர்க்காலப்படை என்று சொல்கிறோம்ல, ஒரு மனுஷன் எல்லாத்துலேயும் ஆர்மி கிர்மி எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தாங்க அதிபதி. ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன் நான் அந்த பாக்கியத்தை. இந்த முறை வேலை வாய்ப்பு கிடைக்காத அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிற தொழிலில் மாற்றங்குதுங்க. கண்டிப்பாக நிரந்தர ஒரு வருமானத்தை கொடுக்க தான் போகிறார் நம்மளுக்கு வருமானம். அதன் மூலியமாக நாம் குடும்ப சுமையை ஏற்று நடத்துகிறோமில்ல.
இந்த குடும்ப சுமையிலேருந்து நாம் ரிலீஃபல் ஆகி நமக்கு நல்ல முறைக்கு தான் வரப்போகிறோம். நாலாம் இடத்தை பார்வை பதிக்கிறார் அல்லவா? நாலாம் இடம் நல்ல ஒரு இடம் அல்லவா? நம்மளுக்கு சுகஸ்தானம். இது வரைக்கும் சுகமே கிடைக்கல சாமி, நம்மளுக்கு சுகம் கிடைக்க போகிறது. அதனால தான் சொன்னேன், திடீர் திருமணம் நம்மளுக்கு ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலமாக அமையும். ஒரு இரு மாதங்கள் மட்டும் சற்று சஞ்சலங்கள் காணப்பட்டு அப்புறம் நல்ல நிலைமைக்கு சூப்பராக வரப்போகிறீங்க. ஃப்ரெஷ்னஸாக இருப்பீங்க. எந்த தொந்தரவுலேருந்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தரேன் போங்க. கடனாவது தொந்தரவாவது எதையும் முறியடிக்கும் தன்மை கண்டிப்பாக இறைவனே கொடுப்பார். குருவின் பார்வை பனிரெண்டு இரண்டு நான்காம் இடத்தில் விழுந்து நம்மளுக்கு சுகபோகத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாக வருது சார். சுகபோகம் கண்டிப்பாக உண்டு. ஒரு தொந்தரவுலேருந்து நாம் விலக போகிறோம், அதுவே சுகபோகம் அல்லவா? ஏம்பா இடர்கள் வாராதிருப்பதே நன்மை அல்லவா? மனிதன் நல்லா பணத்தை சம்பாரித்து இடர்கள் கொடுத்துட்டு அப்புறம் எப்படி அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவான்? இடர்களை வராமல் இருப்பதே பெரிய நல்லதல்லவா? அந்த நன்மை நரப்பிடிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் துளாராசியை பெட்டர் தன் பெஸ்ட் லைஃப், நல்ல ஒரு லைஃப் தான். இனி தூக்கம் வந்து அந்த இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு என்ன நாளைக்கு நேரம் பொழப்பு நடத்துமா, நடக்க முடியாதா? நாளைக்கு பொழுது நல்ல விழுதுமா இருக்குமா? நம்மளுக்கு யாருக்கிட்டனா நம்ம திட்டுக்கிட்டு வாங்கிடுவோமா? இல்லை வேலையில் நம்மளுக்கு எதனா மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு எண்ணிக்கிறாங்க பாருங்க. இனிமேல் எண்ணியதெல்லாம் கிட்டக்கூடிய காலம் வந்துட்டது. ஐயா இப்படி தான் வாழணும், இப்படி தான் வாழ்க்கையை வாழணும்னா துளாராசிக்கார கேளுங்க. அந்த அடிப்படை தத்துவத்தை உணர்த்துவார்கள். பொருளை எப்படி சேர்க்கணும், ஒரு அச்சீவ்மெண்ட்டு கொடுத்தனா அந்த அச்சீவ்மெண்ட்டில் வாழக்கூடிய தன்மை உடையவர்கள் அல்லவா? குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த இடம், அந்த கடன் நோய் என்று சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் நீங்க போதும். அவர் நிற்கின்ற இடம் சுத்தமடையும் ஐயா. பகவான், அவர் குரு பகவான் தேவகுரு பிரகஸ்பதி எங்கே அமர்கின்றாரோ அந்த இடம் கிளீனா. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை என்று தானே சொல்லியிருக்கான். அதேமாரி நின்ற இடங்களை சுத்தமடைஞ்சு நாம் நிம்மதி பெருமூச்சு விட தான் போகிறோம். எட்டிலே அமர்ந்திருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்வது நன்மை தான். எட்டாம் இடத்தில் அமர்றது நல்லது தான் சுவாமி. நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அதுக்கு முன்னே எதிரில் பேசியிருந்தா பின்னாடி பேசுவாங்க, பரவாயில்ல. நல்லதொரு நிகழ்வுகள் இனிமேல் பொருளாதாரம் நிலைமை சீர்படும். பொருளாதாரம் சீர்பட்டாவே போதும் சாமி, எல்லாத்தையும் நம்ம ஓவர்டேக் பண்ணிடலாம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அல்லவா? நம்மளுக்கு நிதி நிலைமை சரியானா நம்மளுக்கு பட்ஜெட் போடுறதுக்கு அளவுக்கு நம்மளுக்கு த பணம் இருந்தால் போதும் அல்லவா? பட்ஜெட் போட்டு தேடாமல் பட்ஜெட்டுக்கு முன்னே ரூபா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் போட்டுக்க வேண்டியதான் இனிமேல். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்தும், அதாவது நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவென்றால் அது முருகப்பெருமானையே குறிக்கும். அந்த இறைவன் திருவடியை பற்றி கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.